இறைவனை அடைந்ததற்கு பிறகு அருள் வருதா, இல்ல அருள் வந்த பிறகு இறைவனை நீங்கள் அறிகிறீர்களா? இது ஒரு கேள்வி. ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலருடைய திருமந்திரத்திலே ஏழாவது தந்திரத்தில் அருள் ஒளி என்கின்ற ஒரு பகுதியிலே ஒரு பாடலை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். அருளில் தலை நின்ற அறிந்து அழுந்தாதார் அருளில் தலை நில்லார் ஐம்பாசம் நீங்கார் அருளின் பெருமை அறியார் செறியார் அருளில் பிறந்திட்டு அறிந்தறிவாரே என்பதுதான் அந்த பாட்டு. இந்த அருளொளி, அருள்னா என்ன? இறைவனுடைய அருள் ஒரு மனிதனுக்கு இருக்கு, அல்லது ஒரு மனிதருக்கு இறைவனுடைய அருள் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 ஆற்றலை அல்லது ஒரு தகுதியை இங்கே திருமூலர் இங்க சொல்லுகிறார். அருளில் தலை நின்று அறிந்து அழுந்தாதார் அருளில் தலை நில்லாதார். அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா ஐம்பாசம் நீங்கார். மனிதனுக்கு இயல்பாகவே பந்த பாசம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். பிறந்த யாராக இருந்தாலும் பந்த பாசம், ஒரு தாய்க்கு குழந்தை மேல பாசம் இருக்கும், குழந்தைக்கு தாய் மேல தந்தை மேல பாசம் இருக்கும். ஐம்பாசம் நீங்கார். இப்ப இந்த இறை அருள்ங்கிறது ஒரு மனிதனுக்கு வந்துடுச்சு அப்படின்னாலே அந்த இறைவனுடைய எட்டு குணங்கள்ல ஒரு குணங்கள் இருக்கிறது. தன்மயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், இயல்பாகவே பாசங்களில் இருந்து விடுபடுதல். இந்த பாசம் அப்படிங்கிறது ஆரம்ப ஒரு குழந்தைக்கு தாய் மேலும் தந்தையின் மீதும் பாசம் இருக்கத்தான் செய்ய வேண்டும். அது வளர்றது வரையும் ஒரு வீடு, அந்த வீடை கட்டுவதற்கு ஒரு சாரத்தை நாம் கட்டுகிறோம். ஏன்னா அப்பதான் நம்ம அந்த வீடு ஒழுங்கா கட்ட முடியும். அப்ப ஒரு வீடை கட்டுவதற்கு சாரம் எப்படி அவசியமோ அது போல பந்த பாசம் என்பது ஒரு குழந்தை வளர்ந்து அது பெரிய ஆளாகிறது தாய் தந்தையர்களுக்கு அந்த குழந்தையை நல்லபடியாக வளர்க்க வேண்டும், அதை வளர்த்து ஒரு உயர்நிலைக்கு கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. இப்ப இந்த அருள் அப்படிங்கிறது இல்லாத ஒரு மனிதனுக்கு, இப்ப நீங்க உலகத்திலே நல்லா நீங்க பார்க்கலாம், யாராருக்கெல்லாம் அருள் இல்லையோ அவன் வந்து பணத்தின் மீது ஒரு வெறித்தனம் அதிகமா இருக்கும். எப்படியாவது ஒரு வகையில பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனம் இருக்கும்.
அவங்களுக்கு அது அது ஒரு வெறித்தனம். அப்படி வெறி வென்றவரோடு ஒரு வேலவனே அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லுவாரு. முருகப்பெருமானை வந்து அதிகமா நம்ம சார்ந்து இருந்தோம்னா நம்மளுக்கு வெறி வராது. அதுக்காக பணம் ஆஹ் பணத்தை சம்பாதிக்க மாட்டோம் அப்படி இல்லை. பணத்தை சம்பாதிப்பது என்பது வேறு, பண வெறி கொண்டு அலைவது என்பது வேறு. பண வெறி வந்துச்சுன்னா அது வந்து அது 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 எந்த ரூட்லயும் அது தர்மமான வழியிலும் அதர்மமான வழியிலும் எந்த வகையாவது சம்பாதிச்சிடும்ங்கிற ஒரு வெறி வந்துவிடும். இது அந்த ஐம்பாசம் அப்படிங்கிறது தான் இங்க வந்து ரொம்ப முக்கியமானது. அருள் இருந்தா ஒரு மனிதனுக்கு ஒரு வெறித்தனம் வராது. இப்ப சாப்பாடு சாப்பாடு மேல ஒரு வெறித்தனமா சாப்பிடுறதுங்கிறது வேற, நம்ம உடம்பை வளர்க்க வேண்டும் என்று நினைத்து சாப்பிடுவது என்பது வேறு. அது மாதிரி உடம்புக்கு தேவையானது இருந்துச்சுன்னா அந்த வெறி வென்றவரோடு உறும் வேலவனே, அவன் யாருக்கு வந்து அந்த வெறி அடங்குதோ அவங்களோட முருகப்பெருமான் நிரந்தரமா அவங்களுக்குள்ளேயே அவங்களுடைய உடம்புக்குள்ளேயே தங்கி விடுவார் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லுவார். அததான் இங்கேயும் சொல்றார், ஐம்பாசம் நீங்கார். அந்த அருளில் என்ன பண்ணணும்? தலை நின்று அறிந்து அழுந்த வேண்டும். அதோடு அருளோடு இப்ப இறைவனை வணங்குதல் என்பது வேறு, இறைவனோடு அழுந்துதல் என்பது வேறு. இரண்டர கலத்தல், இறைத்தன்மையோடு கலத்தல். அப்படி கலக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய இயல்பான தன்மைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். சும்மா அருள்ங்கிறது நம்மள காவியை கட்டிக்கிறதுனாலயோ உத்தராட்சம் போட்டதுனாலயோ வந்து நம்ம காசிலேருந்து ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு இடம் கூட பாக்கி இல்லாம நம்ம போறதுனாலயோ வந்து அத்தனை வருஷம் நம்ம இது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வைத்தெல்லாம் அருள் அருள் தன்மை ஒரு மனிதரிடம் வெளிப்படுவதை நம்ம உன்னிப்பா கவனித்தோம்னா அவருக்கு வந்து எந்த ஒன்றின் மீது ஒரு வெறித்தனம் என்பது இருக்காது. ஐம்பாசம், ஒரு பாசம் ரெண்டு பாசம் இல்லை, ஒரு ஐம்பாசம் அப்படிங்கிறாரு. ஐம்பாசம் அப்படிங்கிற போது அது அதாவது அந்த மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்கள் வழியாக வெறித்தனம் கண்கள் மூலமாக வருகிறது, உடல் மூலமாக வருகிறது. இதெல்லாம் வந்து காது, க நாக்கு, மூக்கு, செவி, இதெல்லாம் சொல்லக்கூடிய மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன் வழியாக வருகின்ற வெறித்தனம் அது வந்து அவங்களுக்கு இருக்காது. அருள் இல்லாதவனுக்கு அது அதிகமாக இருக்கும்.
அப்படி சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, அருளின் பெருமை. அவங்க வந்து அருளின் பெருமையை அறியாதவர்கள். இந்த சா நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், ஆஹ் இந்த உலகத்துல இருக்கிறவங்களையும் நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், திடீர்னு ஒரு நாளைக்கு செத்து போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவன் வந்து அவனுக்கு வந்து அருளின் பெருமை அவனுக்கு வந்து அறிய மாட்டான். அடுத்து என்ன, செரியார் செறிவுடையவர்கள் அருளில் பிறந்திட்டு அறிந்து அறிவாரே. அறிந்து அறிவாரே. இந்த அருள், இப்ப இங்கதான் ஒரு செய்தி, முக்கியமான செய்தி, அருளில் பிறந்திட்டு அறிந்து அறிவாரே. இப்ப இறைவனை அடைந்ததற்கு பிறகு அருள் வருதா, இல்ல அருள் வந்த பிறகு இறைவனை நீங்கள் அறிகிறீர்களா? இது ஒரு கேள்வி எல்லாருக்குமே. இறைவன் நமக்குள்ள வந்ததுக்கு பிற்பாடு அருள் வருமா, இல்ல அருள் வந்ததுக்கு பிறகு இறைவனை இறைவனை ஜோதியாகவோ இறைவனை இறைத்தன்மையை உள்ளே வருகிறதா அப்படின்னா, இதைதான் மாணிக்க வாசகர் அங்க சொல்றார் பாருங்க. அவன் அருளாலே அவன் தாள் பணிந்திட்டு, அவன் அருளாலே அவன் தாள் பணிந்திட்டு அப்படின்னு அந்த சிவபுராணத்தில் சொல்வார்கள். சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் பணிந்திட்டு. அப்ப இறைவனுடைய தாள் எப்ப நீங்க பணிய முடியும்னா அதுக்கு முன்னாடியே அருள் வந்துரும். அங்க அதுதான் சொல்ல வர்றார். இறைவனுடைய அருள் முன்னாடி வந்து இறைவனை நீங்க நினைக்க நினைக்க இறைவனை நீங்கள் வந்து விரும்புகிறீர்கள், இறைவனை நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இறைவன் வர்றதுக்கு முன்னாடியே அவருடைய அருள் வந்துரும். அப்ப அருள் வரும்போது இங்க ப்ராசஸ் ஆயிரும், நம்ம உடம்புல மாற்றங்கள் நிகழ ஆரம்பிச்சிடும். இப்ப என்ன மாற்றம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து முதல்ல இந்த பாசங்கள் அப்படிங்கிறது வந்து அதுல ஒட்ட மாட்டாங்க, ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு தன்மை இருக்கும். பணத்தின் மீது ஒரு ஈடுபாடு இல்லாத தன்மை இருக்கும். மனிதர்களுடைய கூட்டுறவு காணார். அந்த அருளாளர்கள்லாம் வந்து என்னன்னா, ஒரு ப ஒரு பத்து பேர் அஞ்சு பேரை உட்காந்து பேசுறதுதான் ரொம்ப பேர் ரொம்ப பிரியப்படுவாங்க. ஞானிகள் என்பது கூட்டுறவு காணார் அப்படிம்பாங்க. அப்ப என்னன்னா, அப்படியே எங்கேயாவது ஒரு பத்து பேரோட உட்காந்து பேசணும், இல்லைன்னா தலை வெடிச்சு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, தனியா இருக்கிறேன், யாருமே பேச்சு பேச்சு துணை யாருமே இல்லை, மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து இந்த அருள் தன்மை வரலன்னு அர்த்தம். அங்க செரியார் அருளில் பிறந்திட்டு, அருள் முதல்ல பிறந்துருது, அறிந்து அறிவாரே. அப்ப அந்த அருள் தான் வந்து இறைவனை அறிய வைக்கிறது, இறைத்தன்மையை உள்ள வர வைக்கிறது. அப்ப இறைத்தன்மையை வருவதற்கு முன்பாக அருள் வந்து விடுகிறது. அருள் வந்தால் நம்ம ஐம்புலன்களுடைய வெறித்தனம் இருக்காது.
ஒரு எதுலையுமே ஒரு தீவிரமான ஒரு அந்த வெறித்தனம் அப்படின்னா அதான் சும்மா சொல்றோம்ல, அவன் பண வெறி பிடிச்சவங்க. அது எந்த நேரம் பார்த்தாலும் பணம் பணம்னே திரிவாங்க. பாருங்க, நீங்க நாங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களாம் நூறு கோடி வச்சிருப்பான், ஐநூறு கோடி வச்சிருப்பான், பத்தாது. ஆயிரம் கோடி வச்சிருப்பான், அதுவும் பத்தாது. ஐயாயிரம் கோடி ரூபாயை கொடுத்தாலும் அதுவும் பத்தாது. அதாவது என்ன பண்ணுவான்னா, உலகத்தை பூரா அவன்கிட்ட கொடுத்தாலும் கடலையும் அவன் வந்து சொந்தமாக்கிக்கணும்னு நினைப்பான் அப்படிம்பாரு தாயுமானவர். இப்ப எல்லாம் உலகத்தெல்லாம் சொந்தமாக்கிட்டு இப்ப சந்திர மண்டலத்துக்கு போய் அங்க இடத்த பிடிக்கணும்னு நினைக்கிறானுங்க. இன்னைக்கு மனிதனுக்கு வந்து இவ்வளவு வெறித்தனம் உலக நாடுகள்ல பாத்தீங்கன்னா அவன் அவன் பைத்தியமா திரியிறான், ஏதோ ஒண்ணின் மேல பைத்தியமா திரியிறான். இது என்ன அப்படின்னு பார்த்தா அருளாளர் என்ன சொல்றோம்னா, எவனுக்கு அருள்ங்கிறதே இல்லை, வெறி கொண்டு போய் திரியிறானுங்க. வளர்ந்த நாடுகளா இருந்தாலும் சரி, வளரும் நாடுகளாக இருந்தாலும் சரி, ஏழை நாடுகளா இருந்தாலும் சரி, எல்லா நாட்டுல ஏழை நாடுகளா இருந்தா பசி பசின்னு அலைவான், வளர்ந்த நாடுகளா இருந்தா பணம் பணம்னு தெரியும், அவ்வளவுதான். காசு இல்லாதவனுக்கு பசிங்கிற வெறி, காசு இருக்கிறவனுக்கு இன்னும் கூடுதலா வேணும், இன்னும் கூடுதலா வேணுங்கிற வெறி. அது அருள்தன்மை என்பது உங்களிடம் இருந்து இந்த வெறித்தன்மை என்பதை போக்கிவிடும். அப்ப செறிவார் முதல்ல அறிவு வந்துவிடும். அருள் நம்மளுக்கு எப்பொழுது பிறக்கிறதோ அதான் பிறந்திட்டு அப்படின்னு ஒரு வார்த்தை. அருள் பிறந்ததுக்கு பிற்பாடுதான் இறை தரிசனம் பிறக்கும், இறை ஒளி பிறக்கும், இறைவனை ஜோதியாக நாம் பார்க்க முடியும் என்ற சிந்தனையை இங்கே திருமூலர் ரொம்ப அழகாக சொல்கிறார். ஆகவே அருளில் தலை நின்று அறிந்து அழுந்தாதார் அருளில் தலை நில்லார் ஐம்பாசம் நீங்கார். அருளில் பெருமை அறியார் சரியார் அருளில் பிறந்திட்டு அறிந்து அறிவாரே. ஆகவே உங்களுக்கு முன்னே அருள் வந்துவிடும். அந்த அருள் வந்ததற்கு பின்னே நீங்கள் இறைத்தன்மையை அடைவீர்கள் என்ற சிந்தனை இங்கே திருமூலர் ரொம்ப ஆழமாக பதிக்கிறார் என்ற சிந்தனையோடு உங்களுடைய கேள்விகளை இப்பொழுது கேட்டறியலாம்.